சட்டமன்ற தொகுதியில் சிவராஜபுரத்தில் இன்று இறுதிக்கட்ட வாக்கெடுப்பில் எங்கள் மாவட்ட செயலாளர் திரு சிற்றரசும் பகுதி கழக செயலாளர் திரு காமராஜர் அவர்களும் மற்றும் கூட்டணி சார்ந்த தலைவர் அனைவரும் இன்று நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம் எங்கு சென்றும் மக்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எங்கள் வாக்கு என்று உறுதியாக இருக்கின்றார்கள் எப்பொழுதுமே மத்திய சென்னை திமுக கோட்டை மீண்டும் மத்திய சென்னை திமுக பக்கமே இருக்கும் இதேபோல்தான் தமிழகம் தமிழகமெங்கும் நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது உறுதியாக இருக்கின்றோம் பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல் இந்தியாவின் எதிர்காலத்தும் அது குறிப்பாக எதிர்கால சங்கதிகளை காப்பாற்றுகின்ற தேர்தல் தயவு கூர்ந்து அனைவரும் வெள்ளிக்கிழமை அதாவது பத்தொன்பது மறவாது வாக்குச்சாவடி சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் விடுமுறை நாளாக இருக்கிறதே நாம் விடுமுறைக்கு வெறும் சென்று விடலாம் நாம் ஓட்டு போடாட்ட என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போட எது உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும் வாக்களிகள் உதயசூரியன் சூரியன் சட்டமன்ற தொகுதியில் சிவராஜபுரத்தில் இன்று இறுதிக்கட்ட வாக்கெடுப்பில் எங்கள் மாவட்ட செயலாளர் சிற்றரசர்கள் பகுதி கழக செயலாளர் திரு காமராஜர் அவர்களும் மற்றும் கூட்டணி சார்ந்த தலைவர் அனைவரும் இன்று நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம் எங்கு சென்றும் மக்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எங்கள் வாக்கு என்று உறுதியாக இருக்கின்றார்கள் எப்பொழுதுமே மத்திய சென்னை திமுக கோட்டை மீண்டும் மத்திய சென்னை திமுக பக்கமே இருக்கும் இதே போல்தான் தமிழகம் எங்கும் நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது உறுதியாக இருக்கின்றோம் ஓகேப்பா ரிய ஒன்னு ஒண்ணு பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல் இந்தியாவின் எதிர்காலத்தும் அது குறிப்பாக எதிர்கால சங்கதிகளை காப்பாற்றுகின்ற தேர்தல் தயவு கூர்ந்து அனைவரும் வெள்ளிக்கிழமை அதாவது மறவாது வாக்குச்சாவடி சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் விடுமுறை நாளாக இருக்கிறேன் நாம் விடுமுறைக்கு வெறும் சென்று விடலாம் நாம் ஓட்டு போடாட்டு என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போட எதிர்க்காதீங்க உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் தலையெழுத்தை மாட்டும் வாக்களிகள் உதயசூரியன்